அனைவருக்கும் வணக்கம். முந்தைய வீடியோ பதிவில் பிராணாயாமம் அப்படிங்கிறது என்ன, அதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ பதிவில் பிராணாயாமம் அதுக்கு அடுத்த நிலை கபாலபதி. இந்த கபாலபதி பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப எளிமையானதுங்க. ஏன் நாம செய்கிறோம் கபாலபதி? இந்த கபாலபதி அப்படிங்கிறது பயிற்சி. நம்முடைய மூச்சு காத்து தினமும் சுவாசிக்கிறோம், தினமும் உணவு சாப்பிட்றோம், நீர் அருந்துறோம், வாகனங்கள் வண்டி ஓட்டுறோம். அப்போ நம்ம உடம்புக்குள்ள தேவையில்லாத காற்றுலாம் இருக்கும். அப்போ அந்த தேவையில்லாத காற்றை வெளியே தள்ளுறது தான் இந்த கபாலபதி. பிராணாயாமம் அப்படிங்கிறது மூச்சு காற்றை, சுத்தமான காற்றை உடம்புக்குள்ள அனுப்பணும். ஆனா இந்த கபாலபதியில தேவையில்லாத நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய பத்து விதமான வாயுக்கள், கெட்ட காற்று, நம்ம உடம்புல கேஸ் காற்று எங்க அதிகமா சேரும் அப்படின்னா நம்முடைய தொப்புள் பகுதி, நம்முடைய வயிற்று பகுதி. அந்த வயிற்று பகுதியில் உள்ள காற்றை நம்ம அதிகமா தம் கட்டி எந்த அளவுக்கு முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு இந்த காற்று பயிற்சி மூலமா வெளியே தள்ளுறது தான் இந்த கபாலபதிங்க. இந்த கபாலபதி செய்வதன் மூலமா மலச்சிக்கல் சரியாகும். அப்ப நம்ம உடம்புல வரக்கூடிய அனைத்து நோய்களுக்குமே, முக்கியமா சர்க்கரை நோய்கள், ஹிரணியா, குடல் இறக்கம், ஆஸ்துமா நோய்கள், இது போன்ற செரிமான சிக்கல், இது போன்ற எந்த நோயா இருந்தாலும் அந்த நோய்க்கு மிக அடிப்படை காரணம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கேஸ், வாயுக்கள். அப்ப அந்த வாயுக்களை வெளியே தள்ளும் பொழுது நமது உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களும் புதுப்பிக்குது. அதற்கு தான் இந்த பயிற்சிங்க. இந்த கபாலபதி எப்படி பண்றதுன்னு பார்த்துக்கலாம். கண்களை மூடிக்கலாம். இரண்டு கைகளையும் உள்ளங்கைகளையும் தொடை மீது வச்சுக்கோங்க. கண்களை மூடிட்டு முதுகு நேராக வச்சுட்டு மூச்சு காற்றை மட்டும் நம்ம வெளியே தள்ளுறோம். மூச்சு காற்றை நாம இழுக்க வேண்டாம். சாதாரணமா அந்த மூச்சு காற்று உடம்புக்குள்ள இருக்குது கெட்ட வாயுக்கள், அதை நாம வெளியே தள்ளுறோம், அவ்வளவுதான். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அடி வயிற்றுல இருந்து அந்த மூச்சு காற்றை வெளியே தள்ளும் பொழுது அடிவயிறு சுருங்கி விரியணும். நான் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா வயிறு உள்ள போயிட்டு வெளியே வருது, சுருங்கி விரியுது. இது மாதிரி பண்ணும் பொழுது உடம்பு டயர்ட்னஸ் ஆகும், சோர்வு ஏற்படும். அப்போ இரண்டு நிமிடங்கள் கண்களை மூடி மூச்சு காற்றை மட்டும் கவனிக்கிறோம். நேரா முதுகு நேரா வச்சுட்டு மூச்சு காத்து மூச்சினுடைய வேகம் அதிகமாக இருக்கும். இந்த விரல் இந்த விரல்ல உங்க மூக்கின் கீழே இரண்டு துவாரங்களுக்கு கீழே வச்சு கண்களை மூடி நல்லா கவனிங்க. உங்களுடைய மீசைக்கு அருகில வச்சு கவனிங்க நல்லா. இப்படி கவனிக்கும் பொழுது ஏதோ ஒரு மூக்குல அதிகமாக போகும். ஒன்னா வலது மூக்குல மூச்சு காத்து அதிகமாக போகும், அல்லது இடது மூக்குல மூச்சு காத்து அதிகமாக போகும். இப்படி கவனிக்க கவனிக்க நம்ம உடம்புல என்னங்க எண்ணங்கள் குறையும். நம்முடைய மூச்சுக்கும் எண்ணங்களுக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்குங்க. உதாரணமா நீங்க கோவப்படும் பொழுது உங்களுடைய மூச்சு காத்து அதிகமா உருவாகும், அதிகமா வெளியேறும். உங்களுடைய இதயமும் அதிகமா துடிக்கும். அதே நீங்க தியானம் பண்றீங்க, நார்மலா இருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுடைய மூச்சினுடைய ஓட்டம் நார்மலா இருக்கும், மிதமா இருக்கும். அப்ப நம்முடைய மூச்சு காத்துக்கும் நம்முடைய எண்ணங்களுக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்குங்க. அப்ப இது போன்ற இந்த கையை வச்சு இந்த விரலை வச்சு இந்த இடத்துல நாம கவனிக்கும் பொழுது கண்களை மூடிட்டு நம்ம மூச்சு காத்து எப்படி ஓடுது, வலது பக்கம் அதிகமா ஓடுதா அப்படிங்கிற நாம தெரிஞ்சுக்க முடியும். இது எப்பெல்லாம் முடியுமோ, உங்களுக்கு கோபமா இருக்கு, அல்லது பஸ்ல போறீங்க, அல்லது கார்ல போறீங்க, ஏதேனும் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வருது, அது போன்ற சூழ்நிலைகள்ல உங்களுக்கு அதிகமான கோபம் வரும் பொழுது, அதிகமான கவலை வரும் பொழுது ரொம்ப எளிமையான பயிற்சி இந்த விரலை வச்சு நம்ம கவனிக்கிறதுங்க. இது வந்து கபாலபதி பண்ணும் பொழுதும் அந்த கபாலபதி பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து சோர்வு ஏற்படும். அந்த நேரத்துல நீங்க இது பண்ணிக்கலாம், அல்லது மற்ற நேரங்களே நீங்க பண்ணலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் முடியுமோ, பேருந்தில் பஸ்ல போகும் பொழுது, வீட்டுல சும்மா இருக்கும் பொழுது, எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் நீங்க செய்யலாங்க. அற்புதமான ஒரு பயிற்சி தான் இந்த விரலை வச்சுட்டு நம்முடைய மூச்சு காத்தை மட்டும் கண்களை மூடி கவனிக்கிறது அற்புதமான பயிற்சி. அப்ப இந்த கபாலபதியை நம்ம மூச்சு காத்தை மட்டும் வெளியே மட்டும் தள்ளுறோம், தம் கட்டி எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும். இது வந்து பாத்தீங்கன்னா பிராணாயாமம் பயிற்சி ஒரு மணி நேரம், காலையில ஒரு மணி நேரம், மாலை ஒரு மணி நேரம் கண்டிப்பா பண்ணிருங்க. பண்ண முடியலீங்க, நேரம் இல்லை அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் காலையில மட்டுமாச்சும் பண்ணிருங்க. அதே போல பிராணாயாமம் பயிற்சியை அரை மணி நேரம் பண்ணிருங்க, கபாலபதி பயிற்சியை அரை மணி நேரம் பண்ணிருங்க. முடிஞ்ச வரைக்கும் நேரம் வந்துச்சு அப்படின்னா பிராணாயாமம் பயிற்சி ஒரு மணி நேரம், நேரம் உள்ளவங்களுக்கு மட்டும். கபாலபதி பயிற்சி ஒரு மணி நேரம், நேரம் உள்ளவங்களுக்கு மட்டும். நேரம் இல்லை, ஆபீஸ்க்கு போகணும், சமைக்கணும் அப்படின்னா அரை மணி நேரமாச்சும் நேரத்தை ஒதுக்கி பண்ணிருங்க முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னு நாம சொல்றோம். ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தா நேரம் இருக்காது, நேரத்தை ஒதுக்குறது இல்லைங்க. பயிற்சிக்காக நாம ஆரோக்கியத்துக்காக நாம நேரத்தை ஒதுக்குறது இல்லை. அதனால உங்க நேரத்தை பொறுத்து நீங்க பயிற்சி பண்ணிக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.